என்ன?
பட்டை.
பட்டை. இந்த பட்டைக்கு சொந்தக்காரர் யாரு தெரியுமா?
சிவன்.
சிவபெருமான். அதான் ஐந்து தொழிலுக்கு சொந்தக்காரர் முதல் அவர்தான். முதலும் இல்லாதவன், முடியது இல்லாதவன். இந்த பட்டைக்கு பேர் என்ன? பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை. ஆனா சிவனுடைய சமயம் வேற, முருகனுடைய சமயம் வேற. அவருடைய அவரோட சமயம் வந்து சைவம், இவரோட சமயம் வந்து கௌமாரம். சரியா? இப்ப சிவபெருமானுக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூணு பிள்ளை.
யார் யாரு?
ஐயப்பன், விநாயகர், முருகன்.
விநாயகன், முருகப்பெருமான், ஐயர், மூன்று பேர் தானே?
முருகன்
மூன்று பிள்ளைகள். அதான் அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா திறமும் நல்ல குணம் அதிக மாவரனை கோபுரத்தில் வீட்டிற்கும் செல்வ கணபதியை கைதொழுத காலுன்றாங்க. விநாயகர் அப்படின்னா வினைகளை தீர்ப்பவர் பேர் தான். அதனால விநாயகர்னு பேர். ஒவ்வொரு ஒவ்வொரு பேருக்கும் ஒரு காரணம் இருக்கு. முழு முதற் கடவுள் அப்படின்னா எந்த ஒரு செயலை தொடங்கினாலும், அதான் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அப்படிங்கிறாங்கள. விநாயகர் பெருமானுக்கு திருமணம் ஆயிடுச்சாமா?
ஆயிடுச்சு சாமி.
எத்தனை மனைவிகள்?
பதினஞ்சு மனைவி இருக்காங்கல்ல.
அப்படியா?
ஆமா
பதினைந்து மனைவிகள்.
ஆமா சாமி.
பட்டத்தரசின்னு சொல்றவங்க யார?
சத்தியமூர்த்தி ரெண்டு பேரு.
சித்துபத்தி. ரெண்டு பேரும் சொல்ல. அப்புறம் எப்படி நீங்க பதினஞ்சு பேர் யாரு?
பதினஞ்சு பேரு கல்யாணம் ஆனாங்க. ஆனா ரெண்டு பேரு தான் நம்ம போட்டுறோம்.
விநாயகர் பெருமான பிள்ளைகள் இருக்காங்களா?
இருக்காங்க சாமி.
யார் யாரு?
ரெண்டு மூணு பேர் இருக்காங்கல்ல. ரெண்டு ஆம்பளை பையங்க ஒரு பொம்பளை பிள்ளை.
என்னம்மா?
ரெண்டு ஆம்பளை பையங்க ஒரு பொம்பளை பிள்ளை.
ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை என்பது விநாயகர் பெருமானுக்கு பிறந்ததா?
இல்ல சாமி, ராக்கி திருநாள் அன்னைக்கு எல்லா அண்ணங்கள் எல்லா தங்கச்சிகளும் தன்னோட அண்ணனுக்கு ராக்கி கட்டுறத விநாயகங்க மயங்க ரெண்டு பேர் பாக்குறாங்க. பார்த்தா அப் அவங்க அப்பாட்ட போய் சொல்றாங்க, அப்பா எங்களுக்கும் இந்த மாதிரி ராக்கி கட்ட ஒரு தங்கச்சி வேணும்னு. அப்ப விநாயகர் சந்தோஷப்பட்டு பிறந்ததா அந்த குழந்தை சந்தோஷனி மாதா அப்படின்ற பேர்.
அருமையான விளக்கம். சரிம்மா. இந்த அப்ப குலக்கடவுள் அப்படின்னா அவரோட தம்பி, உங்க குலக்கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் தானே உங்க குலக்கடவுள்.
ஆமா சுவாமி, ஆமா சுவாமி.
யுகங்கள் நான்கு இருக்குல்ல, என்னென்ன யுகம் தெரியுமா?
கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்.
மொத்தம் நான்கு யுகம். இந்த நான்கு யுகத்துல ஒரு யுகத்துக்கு ஒரு வருட கணக்கு இருக்கிறது.
ஆமா சுவாமி.
கிரேதா யுகத்துக்கு பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருட கணக்கு. திரேதா யுகத்துக்கு பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருட கணக்கு. துவாபர யுகத்துக்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருட கணக்கு. கலியுகத்துக்கு நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். இந்த கலியுகங்கிற எந்த வருஷம் உருவாச்சு?
பிரம்மாதி வருஷம்.
என்னங்க?
பிரம்மாதி வருடம்.
ஆஹ் மொத்த வருட மொத்த வருடங்களை கூட்டம்னா நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் வருடம் மொத்தம் நான்கு யுகத்தை கூட்டினா. அப்போ ஒரு நான்கு யுகம் என்பது ஒரு சதுர யுகம் அப்படின்னு சொல்றோம். நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் வருடம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு யுகமாகப்பட்டது பிரளயமாகப்பட்ட அழிச்சிடும் அப்படிங்கிற கணக்கு. இந்த கிரேதா யுகத்துல ஒரு புராணம் நடந்துச்சு, திரேதா யுகத்துல ஒரு புராணம் நடந்துச்சு, துவாபர யுகத்துல ஒரு புராணம் நடந்துச்சு, கலியுகத்துல ஒரு புராணம் நடந்துச்சு. இந்த கிரேதா யுகத்துல நடந்த புராணம் தான் ஹரிச்சந்திர புராணம்.
ஆமா
இந்த திரேதா யுகத்துல நடந்ததுதான் ராமாயணம். இந்த ராமாயணத்துல நான்கு யுகத்திலையுமே முருகப்பெருமான் இருக்காரு.
ஆ ஆமா சுவாமி.
திரேதத்துல இருக்காரு, திரேதா யுகத்திலே இருக்காரு, துவாபர யுகத்திலே இருக்காரு, கலியுகத்திலே இருக்காரு.
இந்த திரேதாயுகத்துல முருகப்பெருமான் அவதரித்தது என்ன ஒரு என்ன தெரியுமா? யாராக தெரியுமா?
குகனாக சொன்னாரு.
அவரோட கதையை சொல்லுங்க.
அவர் வந்து அவர் பேர் குகன். அவர் வந்து படகோட்டியா வேலை செஞ்சாரு. சீதையும் ராமனும் ஆத்த கிடக்கிறதுக்கு அவர் இது உதவி பண்ணுவாரு.
அதனாலதான் மீனையும் தேனையும் கொடுத்தாரு ராமனுக்கு.
ஆமா சுவாமி.
ஏன் தெரியுமா? எத்தனையோ இருக்கும்போது அவர் ஏன் மீனையும் தேனையும் கொடுக்குறாரு
தேனை போல உயரமாவும் மீனை போல ஆழ்கடல்லே நம்ம நட்பு இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு.
அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. இங்க பாருங்க, அதான் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கருணை கடவுள் அப்படின்னு எந்த தெய்வத்தை சொல்றோம் அப்படின்னா முருகப்பெருமானை தான் சொல்றேன். ஏன் தெரியுமா கருணை கடவுள்னு முருகப்பெருமானை சொல்றோம்? ஏன்னா முருகப்பெருமான் இதுவரை யாரையுமே அழிக்கணும்னு நினைச்சதில்லை, யாரையுமே அழிச்சிடணும் மதம் செஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சதில்லை. யாராக இருந்தாலும் தன் கூட ஆட் அவரை திருத்தி தன் கூடவே ஆட்கொ ஆட்கொண்டு வச்சுக்கணும் அப்படிங்கிறத நினைப்பாங்க. எப்படி அப்படின்னா முதல்ல முருகப்பெருமான் எதுல இருந்து தோற்றுவிக்கப்பட்டார் தெரியுமா?
சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து.
ஆறு தீப்பொறிகளாக உருவாக்கப்படுறாரு. சரவண பையில விழுந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வளர்றாரு. சூரபதுமனை அழிக்க போறாரு. எங்க நடந்துச்சு தெரியுமா சூரசம்காரம்? அதான் மணப்பாறை, திருச்செந்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய மணப்பாறை என்று சொல்லக்கூடிய ஊர்ல தான் சூரசம்காரம் நடந்துச்சு. மாமரமாக மாறி நிற்கிறான் சூரபதுமன். என்ன செய்தார் தெரியுமா? வேலை வைத்து இரு குருகளாக பிளந்தார். அதனாலதான் அந்த ஊர்ல இன்றாலும் மாமரம் தலைக்காதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கிறது. இரண்டு குருகளாக பிளந்து ஒரு ஒரு பகுதி சேவற்கொடியாகவும் ஒரு பகுதி மயிலாகவும் தன் கூடவே ஆட்கொண்டு வச்சுக்கிட்டார். கூட தான் வச்சிருக்காரு சூரபதுமனை. அழிச்சு தான் செஞ்சிடணும், அவனுடைய அவனுடைய ஆயுள் காலத்தையே முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்க கிடையாது. அதே மாதிரி இந்த திருப்புகழ் இருக்குல்ல, இந்த திருப்புகழை ஒரு நாளைக்கு ஒரு வரியாவது அந்த திருப்புகழை பாடணுங்கிறாங்க. இந்த திருப்புகழை கொடுத்தது யாரு தெரியுமா? அவர் தான் அருணகிரிநாதர்னு பேர். அருணகிரிநாதர். ஆனா அவருக்கு உண்மையான முதல் பேர் என்ன அப்படின்னா அவனுக்கு அருணன் தான் பேர். மிக மிகப்பெரிய பொம்பளை வரைக்கும் அருணன்கிறவன். ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணோட கூடலாம் இருக்க மாட்டான். ஆமா, சும்மா இருக்க மாட்டார். அப்படின்னா பாக்குறான், இப்படி இந்த தவறு செஞ்சுக்கிட்டே வர்றத இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் தொழு நோய் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு. நோய் வந்து இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கும் பொழுது அவனுக்கு அந்த ஆசை விட்டு போகல. யாரோட ஒரு பெண்ணு கூட கூடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அவனுக்கு. தன்னுடைய அக்கா அக்காவை பார்த்து அக்கா என்ன செய்யறா அப்படின்னா அக்காட்ட போய் கேட்கிறான், இந்த மாதிரி ஒரு பெண் கூட கூடணும் அப்படின்னு சொன்னோன்னே உங்க அக்காவை என்ன செய்யறா, அங்க இருக்கக்கூடிய இந்த தேசத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்கள்ட்டையும் போய் கேட்கிற, ஒவ்வொரு பெண்கிட்ட கேட்கிறான், இந்த மாதிரி எங்க தம்பி இந்த மாதிரி கூடணும்னு ஆசைப்படுறான், அவனுக்கு தொழுநோய் வந்துருச்சு அப்படின்னா யாராவது வருவாங்களா, யாராவது தொடுவாங்களா அந்த முதல்ல அவரை அப்படின்னா முடியாது. இவளு என்ன செஞ்சுட்டா அப்படின்னா எங்க எங்கேயோ கேட்டு பார்த்துட்டு கடைசியா இறுதியா வந்துட்டா. இறுதியா வந்து என்ன செய்தா தெரியுமா தம்பி, நானும் எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், யாருமே கிடைக்கல.
அப்படின்னு நானும் ஒரு பெண் தானே அப்படின்னு தம்பிக்கிட்ட சொல்றான். யார்கிட்ட? அருணன்ட்ட. சொன்ன உடனே என்ன செய்யறா அப்படின்னா, தன் மேல போட்டிருந்த அந்த முந்தானைய அப்படியே எடுக்கிற, விளக்குறான். என் கூட நீ கூட அப்படின்னு சொல்லி. அப்பொழுதுதான் அருண அருணனுக்கு புத்தி வந்துச்சான். அப்ப உருவான பழமொழி தான் முக்காமழம் போனதுக்கு அப்புறம் அக்கானுங்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? அப்ப உருவான பழமொழி தான் முக்காமழம் அப்படின்னா, முக்காமழம் என்பது தன்னுடைய அக்கா தந்து தன்னுடைய அக்கா போட்டிருந்த அந்த புடவையினுடைய அந்த முந்தானை எடுத்ததுக்கு அப்புறம் தான் அக்கான்னு ஆகா இவ்வளவு பெரிய தவறை செஞ்சுட்டோமே அப்படின்னு மனம் நொந்து இதுக்கு மேலே நம்ம உயிர் வாழக்கூடாது அப்படின்னு போறாரு. எங்க தெரியுமா? திருவண்ணாமலைக்கு போறார். திருவண்ணாமலைக்கு போய் அந்த மலையில ஏறின்னு செஞ்ச தவறு, இதுக்கு மேல நம்ம உயிரே வாழக்கூடாது அப்படின்னு நினைச்சு மலையிலேருந்து குதிச்சு செத்துருவோம்னு போயிட்டாரு. அங்கே இருந்து போய் விழுகும் பொழுது முருகான்னு சொன்னோடனே முருகன் காட்சி அளிக்கிறார். முருகா அப்படின்னு சொன்னோடனே முருகன் காட்சி அளிக்கிறார். மிகப்பெரிய தவறை செஞ்சுட்டேன் முருகா அப்படின்னு காட்சி அளித்து, நீ எப்படி செய்த தவறை நீ உணர்ந்தாயோ அப்பொழுதே நீ செய்த பாவம் எல்லாம் நீங்கியது அப்படிங்கிறார் முருகப்பெருமான். பார்த்து யார? அருணனை. சரி, இந்த நாட்டிற்கு நீ பெருமை சேர்க்க வேண்டும் என்பனா நான் சொல்றதை சொல்லு அப்படின்னார். திருப்புகழை எழுதுங்கிறார். என்னை பற்றி எழுது அப்படிங்கிறார். ஐயா, நான் பள்ளிக்கூடம் மலைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்குனது இல்லை, உங்களை பத்தி நான் என்ன நீ எழுதுறது அப்படின்னா பர்ணாமுந்திரத்தின் பொருள் எடுத்து பிள்ளையார் சொல்லி போட்டு வருவாரு. நாக்கு எழுத்து வச்சு யாருக்கு? அருணனுக்கு, முருகப்பெருமான். பத்தான் எழுதும் பொழுது சரி நீங்க எழுதுறேன், எதை பத்தி எழுதுறதுங்கிறார். என்னைய பத்தி எழுது, உங்களை பத்தி எப்படி எழுதுறது? முத்து முத்தாக எழுதுங்கிறாரு முருகப்பெருமான் அருணனை பார்த்து. முத்து முத்தாக எழுதுன்னு சொல்லும் போது அதனாலதான் முதல்ல முதல் வரியை எழுதினார், முத்தை தருவத்தி திருநயத்தி கிரை சக்தி சரவண அப்படின்னு திருப்புகழை பாடி கொடுத்து அருணகிரிநாதர் என்று பெயர் பெற்று மிகச்சிறந்த சிறப்பை காட்டினவர். அப்ப அந்த முருகப்பெருமானுக்கு பாருங்க, மற்ற கடவுளை போல யாரையும் அழிக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. அதான் கருணை கடவுள்னு இல்லாத எந்த கடவுளுக்கும் இல்லாத சிறப்பு அந்த முருகப்பெருமானுக்கு மட்டும் கருணை கடவுள் இருக்கு. இந்த பழனிக்கு போறோம்ல, மூன்றாவது படை வீடு பழனி. யாருக்கு?
முருகப்பெருமான்.
முருகப்பெருமானுக்கு. பழனி போயிருக்கீங்களா? போனதில்லை. இந்த பழனியில அகத்திய முனிவர் சொல்றாரு, இடும்பாசுரன் காவடி தூக்கி போறதெல்லாம் வழக்கம் நம்ம பகுதியில். இங்க பழனிக்கு இந்த காவடி முதன் முதல்ல தூக்கிறது முறை எப்படி உருவானுச்சு பழனிக்கு அப்படின்னு பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. அகத்திய முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இடும்பாசுரன்கிற அசுரன், இந்த அசுரனை போய் அசுரன் போய் அசுரனை போய் என்ன சொல்றா தெரியுமா? கைலேங்கிரியில போய் கை இங்க சிவன் இருக்காருல்ல கைலேங்கிரி, கைலாயத்துல போய் சிவகிரி சக்திகிரின்னு ரெண்டு மலை இருக்கு. அந்த மலையை போய் பேர்த்து எடுத்துட்டு வரான்னு சொன்னோன்னு போயிட்டான். போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, சிவகிரி சக்திகிரிங்கிற ரெண்டு மலையும் பேர்த்து எடுத்து பெயர்த்து எடுத்து எப்படி ஒரு ரொம்ப திடமான கனமான பொருளை எப்படி நம்ம கொண்டு போவோம்?
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு போகணும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு போகணும்.
ஆமா.
இவன் என்ன செய்யறான் அப்படின்னா அதை காவடி வடிவில சுமக்கிறான். ஒரு மலை ரெண்டு மலை காவடி வடிவுல சுமந்து கொண்டு போறான். அப்படியே கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது முருகப்பெருமான் பாக்குறாரு, ஏன்டா எங்க அப்பா எங்க அப்பாட்டு மலை எங்க அம்மா மலையை தூக்கிட்டு போற அப்படின்னு. எங்க அப்படின்னா தூக்கிட்டு போகும்பொழுது திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய அந்த பழனி கிட்ட போகும்போது யா எதுல ஏறி போறான்? ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனாக ஒரு ஆண்டி கோலத்துல சின்ன பையன் மாதிரி சக்திகிரியில ஏறி நிற்கிறான்.
சரி.
மேல சக்திகிரியில ஏறி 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 நிற்கவும் கணம் தாங்க முடியல, தூக்க முடியல மலையை.
ஆ
யாருக்கு தூக்க முடியல? இடுமாசுரனுக்கு தூக்க முடியல.
ஆ ஓ
அகனே வச்சுட்டேன் மலையை. வச்சுட்டு என்ன செய்யறா அப்படின்னா, யாரும் சின்ன பையில மாடு வைக்க சின்ன பையில இறங்கடா அப்படின்னு சொன்னோன்னே இறங்க மாட்டேன்ட்டார், இறங்க மாட்டேன்ட்டார்.
சரி. ஆ
அப்பொழுதுதான் அவனுடைய ஆணவம் அடங்கியதாக, தெரியாம செஞ்சு வந்திருக்கிறது முருகப்பெருமான் அப்படின்னு தன்னுடைய செய்த தவறை உணர்ந்துட்டான். யாரு? இடும்பாசுரன்.
இடும்பன் இடும்பன் இடும்பன்.
அவரையும் கூடவே ஆட்கள் வச்சுக்கிட்டாரு. அசுரன் எல்லாம் நினைக்கிற முருகப்பெருமான்.
ஓ
அதனாலதான் பாருங்க, இன்றளவும் பழனிக்கு போனோம் அப்படின்னா எங்க போய் குளிக்கிற முதல்ல?
இடும்பமலையில தான்
ஆஹ் இடும்பங்குளத்துல குளிச்சுட்டு உன்னை பார்த்துட்டு உன் மழை உன்னை குளிச்சுட்டு உன் குளத்துல குளிச்சுட்டு அதுக்கு பிறகுதான் என்னைய பார்க்க வருவாங்க அப்படிங்கிற சிறப்பை இடும்பாசுரனுக்கு யார் கொடுக்குறாரு அப்படின்னா முருகப்பெருமான் கொடுக்குறாரு.
வருகை வரைக்கும் போகணும்.
அப்ப முருகனுக்கு எண்ணில் அடங்காத சிறப்புகள் நிறைய சிறப்புகள் இருக்கு. இப்ப இந்த ராமாயணத்தை பத்தி பேசுனீங்க, இந்த குகனை பத்தி பேசுனீங்க.
ஆமா சுவாமி.
இந்த ராமாயணத்தை எழுதியது யார் தெரியுமா? வால்மீகி கொடுக்குறாரு சமஸ்கிருதத்துல. தமிழில மொழியாக்கம் செய்தது யார் தெரியுமா? ரெண்டு பேர், ஒட்டக்கூத்தர், கம்பர். அதான் எழுதுனவன் ஏட்ட கிழிச்சான், படிச்சவன் பாட்டை கொடுத்தாங்கிறாங்க. மொத்தம் இவர் அவர் கொடுத்தது ஏழு காண்டம்: பாலகாண்டம், அயோத்தியாகாண்டம், ஆரண்யகாண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம், யுத்தகாண்டம், உத்தரகாண்டம்னு ஏழு காண்டம். இவர் உத்தர உத்தரகாண்டத்தை தவிர்த்து ஆறு காண்டத்தை தான் கொடுத்தாரு கம்பர். அதான் கம்பன் விட்டு விட்டு கட்டுத்தரையும் கவிபாடுங்கிறாங்க. ஏன் கம்ப ராமாயணத்தை நம்ம பேசுறோம் அப்படின்னா, ஏன்னா கம்பன் விட்டு கட்டுத்தரையும் கவிபாடு அப்படிங்கிற மாதிரி அவருடைய அவருடைய தமிழ் புலமை அந்த மாதிரி, அவருடைய கவி நயம் அந்த மாதிரி இருக்கிறது. பாருங்க, எத்தனையோ பேர் ராமாயணத்தை எழுதி இருக்கலாம், எத்தனையோ ராமாயண வால்மீகி ராமாயணம் இருக்கலாம், எத்தனையோ ராமாயணம் இருக்கலாம். ஆனா அந்த கம்ப ராமாயணத்துல உள்ள நுணுக்கம் என்ன தெரியுமா? அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. அப்ப அஞ்சு வயசுல அண்ணன் தம்பினா அண்ணன் தம்பினா இப்படித்தான் இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டே ராமாயணம் தான். ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகனே. தூக்குமுத்தா பரவாயில்ல.
கொஞ்சம் தாமதமாகும் படம்.
ஆமா, பாடு ஒண்ணு. ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகனன். கோசலைக்கு பிறந்தவன் ராமன், கைகைக்கு பிறந்தவன் பரதன், சுமத்திரைக்கு பிறந்தவன் தான் லட்சுமணன், சத்ருகனன். கைகை வாங்குற வரத்துக்காக பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போகணும்னு வரத்தை வாங்கிட்டான். யார்கிட்ட தெரியுமா? தசரத சக்கரவர்த்தி. ஏன் அப்படின்னா ரெண்டு வரம் கேட்கிறார். தசரத சக்கரவர்த்திக்கு தேரோட்டியா போறா. தேரோட்டியா போகும் பொழுது அச்சாணி ஆப்பட்ட முறிஞ்சு விழுந்துருச்சு. அப்படி முறிஞ்சு விழுகும் பொழுது இவருடைய கட்ட விரலை என்ன இரும்பா மாடக்கூடணும்னு துர்வாச முனிவர் கொடுத்தா சாபம். தன்னுடைய கட்ட விரலை உடைச்சி தேருடைய அச்சாணியாக மாட்டி தன்னுடைய கணவனுடைய உயிரை காப்பாத்துனால தசரத சக்கரவர்த்தி கொடுக்கிறாரு இரண்டாவது மனைவி கைகேயிக்கு ரெண்டு வரம். ஆனா அதை அப்ப அப்ப கேட்டு பயன்படுத்திக்க, தேவைப்படுற நேரத்துல நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறார். அப்ப பட்டாபிஷேகம் ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூடும் பொழுது கூனியாகப்பட்டவர் சொல்ற, ஓம் புள்ள இருக்கும் பொழுது எப்படி ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இந்த வரத்தை கேட்டு பதினான்கு ஆண்டுகள் என் மகன் பரதன் என்ன பண்ணணும், இந்த நாட்டை ஆளணும், ராமனாகப்பட்டவன் காடாளணும், பதினான்கு ஆண்டு வனவாசம் போகணும் அப்படின்னு வரத்தை வாங்கி சொன்னாங்கல்ல. யாருங்க, ராமனுக்கு என் மகன் பரதன் சொல்லும் போதுதான் நான் பிறந்தது கைகேயிக்கு இல்ல உலருக்கு அப்படின்னு நினைக்கிறான். வெனும் போய் அப்ப ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்டு வனவாசம் போனான். வனவாசம் போய் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போய் பஞ்சவடிங்கிற இடத்துல தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும் பொழுதுதான் பர்ணங்க சாலையோடு பெயர்த்து எடுத்துட்டு போயிட்டான். யார? சீதாதேவியை சிறை எடுத்து சென்றான் ராவணேஸ்வரன். காப்பாத்தி மீட்டி வந்து இதான் ராமாயணத்தோட ராமாயணத்தோட கருத்து. இப்ப பாருங்க, இந்த ராமனுக்கு உற்ற நண்பனாகவும் ஒரு எப்படி உற்ற நண்பனாகவும் ஒரு நல்ல ஒரு வானர கூட்டத்தில் உள்ளக்கூடிய ஆஞ்சநேய பெருமான். இந்த ஆஞ்சநேய பெருமான் தான் உதவியாளனாக இருந்தார். முதல்ல தூது சென்றது யார் அப்படின்னா அங்கதாகப்பட்டான் தான் முதல்ல தூது சொல்றேன். யாரா சீதை எங்க இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. அதன் பிறகு அவன் கண்டுபிடிக்க முடியல. அதன் பிறகுதான் போறான். யாரு? லட்சுமணனாகப்பட்டன் போறான். லட்சுமணா லட்சுமணன் போய் போகும்பொழுது போயிட்டு பார்த்த உடனே ராவன் தன்னுடைய வரவை எண்ணி காத்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு போ வந்த உடனே முதல்ல சீதை நான் சொல்ல கண்டேன் சீதைன்னு சொல்லி சொல்லின் செல்வன் அப்படின்னு பெயர் பெற்றான். அப்ப எதுக்கு அப்படின்னா அந்த கம்ப ராமாயணத்துடைய கம்ப ராமனுடைய கம்பருடைய ராமாயணத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. சரி, அதெல்லாம் இருக்கட்டுமா. காவல் பார்த்திருக்கீங்க, பெண்களுக்கு பருவங்கள் இருக்கு தெரியுமா?
ஏழு வகை பருவம் இருக்கு சாமி.
என்னென்னமா
பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை தெரிய, பேரிளமேன்.
ஏழு வகை பருவம் இருக்குல்ல. இந்த ஏழு வகை பருவத்துல தாங்கள் அடைந்திருக்கும் பருவம் எந்த பருவம்?
மங்கை பருவம்.
மங்கை பருவம். இந்த மாதிரி உங்களுக்கு மாப்பிள்ளை வந்திருக்கேன்.
மாப்பிள்ளையா?
ஆமா,
யார் சாமி?
மாப்பிள்ளையுடைய பெருமையை சொல்றேன் கேளுங்க. வாமுருகா வாமுருகா வந்து வரு தாமுருகா,
வா முருகா வா முருகா வந்து வரும் தா முருகா.
நாங்க காவடிய சுமந்து வாரு, நாங்க கால்நடையா நடந்து வாரு, நாங்க காவடிய சுமந்து வாரு, நாங்க கால்நடையா நடந்து வாரு. வாமுருகா வாமுருகா வந்து வரு தாமுருகா. அசினல்லு படந்தவளு பங்குனி தேர் ஓடுமல்ல, வாசினல்லே படந்தவரே கந்தோடிக்கே ஓடுமல உசி எடுத்த மலை இங்கே உத்தராஜம் காய்க்கும் மலை, இங்கே உசி எடுத்த மலை இங்கே உத்தராஜம் காய்க்கும் மலை.
வா முருகா வா முருகா வந்து வரும் தா முருகா.
தை மாசம் திருநாளா தங்கரத ஊர்வலமா, தை மாசோ திருநாளா தங்கரது ஊர்வலம், தங்க நல்ல தேருக்குள்ள முருகா காட்சி தர வேணும் ஐயா, அந்த தங்க நல்ல தேருக்குள்ள முருகா காட்சி தர வேணும் ஐயா.
வா முருகா வா முருகா வந்து வரும் தா முருகா.
கை நீட்டி பச்சை குத்தி கந்தாவும் தன் பெயர் எழுதி, கை நீட்டி பச்சை குத்தி கந்தாவும் தன் பெயர் எழுதி, அங்கே கந்தன் வருவார் என்பார், எங்கள் கவலைகளை தீர்ப்பார் என்பார், இங்கே கந்தன் வருவார் என்பார், எங்கள் கவலைகளை தீர்ப்பார் என்பார்.
வா முருகா வா முருகா வந்து வரும் தா முருகா.
முருகப்பெருமானே மாப்பிள்ளை அள்ளு பகலும் இந்த வசதியை விடுத்து
வேணாம் சாமி.
அள்ள பகலும் இந்த அவத்தை நீ விடுத்து
மணியோ தொழுகிடும் செவி மழுத்து சொல்லுமென் வார்த்தை கேளமா.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியின் கோலத்திற்குள் புகழுமே நாரதரே, பூமியின் கோலத்திற்குள் புகழுமே நாரதரே, கைவரிசை செல்லாது போம் கற்று வந்தாலும் கைவரிசை செல்லாதுவோம் செல்லாதுவோம் செல்லாதுவோம்.
உனக்காகவே நான் சொன்னேன் போதக்கின்ற சினமே, உனக்காகவே நான் சொன்னேன் போதக்கின்ற சினமே, மனகவலை கொள்ளாதே நாளை இயல்புதானே சொல்லுமென் வார்த்தை கேளமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இனிமனத்தினிக்காது எங்கேனும் போய் ஓதும், இனிமனத்தினிக்காது எங்கேனும் போய் ஓதும், கைவரிசை செல்லாது போம் கற்று வந்தாலும் கைவரிசை செல்லாது போம் செல்லாது போம் செல்லாது போம்.
வேறொருவரும் இல்லை மேதி இன்னைக்கு சொன்ன
வேறொருவரும் இல்லை மெருகு இனிய
ஆளும் முகனை செல்ல அடைகாய சமாதானம் சொல்லுமென் வார்த்தை கேளமா.
சாமி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்னன்னு கேளு.
உங்க தாத்தாவோட வேலை என்ன?
அவரோட வேலை காக்கிறது.
உங்க பாட்டிக்கு,
பாட்டிக்கு வந்து பதினாறு செல்வங்கள் கொடுக்கிறது, படைக்கிறது வேலை, கல்வியை கொடுக்கிறது.
உங்க அப்பாவுக்கு, உங்க அம்மாவுக்கு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்றேன் கேளுங்க.
என்ன
கூட்டி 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 கொட்டு பதுங்கள் கொத்திரத்தின் முறையா, கூட்டி கொட்டு பதுங்கள் கொத்திரத்தின் முறை, ஓட்டமை செல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறையோ, ஓட்டமை செல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போம் கற்று வந்தாலும் கைவரிசை செல்லாது போம் செல்லாது போம் செல்லாது போம்.
கூட்டி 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 கூட்டி
கூட்டிக் கொண்டு பதிகள் ஓ திறத்திலுமில்லை
கூட்டி கொடுப்பதற்கு போத்திருந்ததில்லை,
சிவாஜி உன்னை காதலி மனம் முடிப்பேன். அறிவில்ல மடச்சிறுமியே, இன்று சூழலில் மறைந்துக்குள்ளாக உனக்கு வந்த கந்தோடி வேலனுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன். இது சத்தியம் சத்தியம்.
போங்க சாமி, சும்மா தனியா இருக்க பொம்பளை பிள்ளை போய் உங்களுக்கு கேட்க நீங்க போங்க சாமி, உங்களை சொல்லல, நீங்க போங்க, நீங்க போங்க. தனியா இருக்க பொம்பளை பிள்ளை உங்களுக்கு கேட்க பக்கம் நாதில பத்தி அண்ணன் தம்பி ஏழு பேர் எருமா மாடு மாதிரி இருக்கான். ஆட உங்களை நீங்க போங்க. ஆமா, சோத்தே இல்லை.
எனக்கே முருக பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற பெரிய ஆசையில இருக்கேன். இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த குட்டி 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 வளர்களுக்கும் அருள் காட்சி புரியட்டுமா ஏனே முருகா.
ஓஹோ, அரோரா அரோரா.